இருக்கிறோம். அதே போல nicholson கால்வாய் கரை ஓரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 500 மணல் மூட்டைகளை ஏற்பாடு செய்து அவற்றையும் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இனி வரும் மழைகளில் இந்த பகுதிகளில் உள்ள தெருக்களில் மழை நீர் தேங்காத வண்ணம் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தெருக்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு ஹெல்த் கேம்ப் இன்னைக்கு ஆர்கனைஸ் பண்ணி அதுவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
உதாரணத்துக்கு எவ்வளோ அந்த முகாம்கள் வச்சு இப்போ வரைக்கும் எவ்வளோ பெர்சன்
அதான் நம்மளோட kansalpettai பகுதியில் உள்ள மக்கள் கிட்டத்தட்ட 176 பேர் வந்து 2 முகாம்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று கொணவட்டம் ஸ்கூலு, மக்கான் மிடில் ஸ்கூல் ஆகிய பகுதிகளிலையும் அடிஷனலா, ஏன்னா இந்த மக்கள் வந்து இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கறத அவங்களுக்கு சொல்லி அவங்களையும் கேம்புக்கு எடுத்துக்கொண்டு வருகிற பணி நடைபெற்றுகிறது. இன்னையிலிருந்து மக்கான் ஸ்கூல் மிடில் ஸ்கூல்லையும் கொணவட்டம் ஹை ஸ்கூல்லையும் கேம்ப் நடக்கும், ரிலீஃப் கேம்ப்.
காய்ச்சல் அறிகுறி இருக்கிற நபர்கள் யாராச்சும் கண்டறிஞ்சிருக்கீங்க மேடம்?
இப்போ ஒவ்வொரு 2-3 கேம்ப்ல பார்த்தோம். ஒவ்வொரு கேம்ப்லயும் 46-50 பேர் காலையில இருந்து பார்த்திருக்காங்க. ஒரு சிலருக்கு காய்ச்சல் அறிகுறி இருக்கு அப்படிங்கிறது, உடல் வலி இல்ல தொண்டை வலி இருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. மருத்துவர்கள் அவங்கள வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லா பகுதி மழை நீர்ல தேங்கி இருந்த பகுதிகளில் எல்லாம் பிளீச்சிங் பவுடர் போடுறது, காலை மாலை ஃபாகிங் பணியும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காட்பாடியை பொறுத்தவரை கழிஞ்சூர் தாரைப்படவேடி ஏரி முழுமையாக நிரம்பி இருக்கிறதுனால் குடியிருப்பு பகுதிகள் தண்ணீர் சென்று அதுக்கப்புறம் தான் பாலாறுல போய் செல்லுகிற மாதிரி இருக்கு. அந்த வரத்து கால்வாய்கள்லையும் வந்து அகலப்படுத்தினா இன்னும் வேகமா தண்ணி போகும். அதுக்காக விஜி ராவ் நகர் கிட்ட ஒரு பெரிய பாலத்தை வந்து கொஞ்சம் உடைச்சு தண்ணி போகிற வேகத்தை அதிகப்படுத்தி இருக்கிறோம். தொடர்ந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம்.
ஆய்வு பண்ணீங்களா மேடம்?